நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் சீரியல்கள் என ஒரு பெரிய லிஸ்டை போட்டுவிடலாம். அதிலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஹிந்தியிலிருந்து தமிழ் டப்பிங் செய்யப்பட்ட சீரியல்கள் இறக்குமதி ஆகின. தமிழ் சீரியல்களை மறக்கும் அளவுக்கு இந்த சீரியல்களை பார்க்க தொடங்கினார்கள். அப்படி நைன்டிஸ் கிட்ஸ்களை மொத்த கண்ட்ரோலில் வைத்திருந்த ஆறு ஹிந்தி டப்பிங் சீரியல்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா sindhu bairavi. ராஜ் டிவியில் ஒளிபரப்பான தொடர் தான் sindhu bairavi. சின்ன வயதிலிருந்தே உண்மையான அன்புடன் பழகும் தோழிகளை பற்றிய கதை. ஒரு கட்டத்துல இந்த தோழிகளை எதிரிகளாகும் பொழுது நடக்கும் எதிர்பாராத திருப்பங்கள் தான் இந்த நாடகத்தின் சுவாரஸ்யம். அடுத்தது ullam kollai pogudhuda. ஜெயா டிவியில் ஒளிபரப்பான தொடர் தான் ullam kollai pogudhuda. திருமண வயதை கடந்த இரண்டு பேர் திருமணம் செய்து அதன் பின் அவர்களுக்குள் நடக்கும் அழகான காதல் கதை. இந்த சீரியலை தான் தமிழ் உருவாக்கம் செய்து ரேஷ்மா மற்றும் ஆகாஷ் நடிப்பில் nenjathai killadhe சீரியலை எடுத்தார்கள். அடுத்தது உறவுகள் தொடர்கதை. விஜய் டிவியில் ஒளிபரப்பான தொடர் உறவுகள் தொடர்கதை. இந்த சீரியலில் வரும் கார்த்திக் அர்ச்சனா ஜோடிக்கு அப்போது ரசிகர்கள் அதிகம். இதில் அர்ச்சனா என்னும் கேரக்டரில் பிரபல ஹிந்தி நடிகை ஹினா கான் நடித்திருப்பார். en kanavan en thozhan. Vijay டிவியில் ஒளிபரப்பான டப்பிங் சீரியல்களில் பெரிய அளவில் வரவேற்பு பெற்றது en kanavan en thozhan. இந்த சீரியலில் வரவேற்பின் காரணமாகவே ஒரு நாளைக்கு இரண்டு முறை இதை ஒளிபரப்புவார்கள். இந்த சீரியலின் தமிழ் உருவாக்கம் தான் ஆலியா மானசா சித்து நடித்த ராஜா ராணி டூ. அடுத்தது இனிய இரு மலர்கள். ஜீ தமிழில் ஒளிபரப்பான ஹிந்தி டப் சீரியல் தான் இனிய இரு மலர்கள். இந்த சீரியலின் ஜோடிகளான அபி மற்றும் பிரக்யா சூர்யா ஜோதிகா ரேஞ்சுக்கு பிரபலமானவர்கள். இந்த சீரியல் பல வருடங்களுக்கு ஜீ தமிழிலும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அடுத்தது நாகினி. கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் சீரியல் தமிழ் நாகினி. இதன் ஆறாவது சீசன் தற்பொழுது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. முதல் சீசன் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒளிபரப்பாக தொடங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.